வணக்கங்க, நான் உங்க கவிதா ராஜன் பேசுறேன். அரசியல் களம் எப்ப பொதுமக்களுக்கு ஒரு ஆபத்தான தருணமா மாறும் தெரியுங்களா? என்னைக்கு அரசியல் தலைவர்கள் மக்கள் யோசிச்சு முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இழந்து மக்கள் உணர்ச்சியில முடிவு செய்வாங்க அப்படின்னு கணக்கு போட்டு சில விஷயங்களை செய்யறப்போ அது ஒரு ஆபத்தான அரசியலா மாறும். நேத்திக்கு நடந்த ஸ்டாலின் சார் கொடுத்த அந்த ஐயாயிரம் ரூபாவும் இது சம்பந்தமா தான் இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? அரசியல்ல எப்பவுமே ஒரு முடிவெடுக்கிறப்போ மூணு விஷயங்களை யோசிப்பாங்க. ஒன்னு டைமிங், இன்னொன்னு டார்கெட்டிங், இன்னொன்னு ட்ரிகர். டைமிங் அப்படின்னா எப்போ அப்படிங்கிறது மட்டும் கிடையாதுங்க. டைமிங் அப்படின்னா மக்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சரியா கணக்கு போடுறது. உதாரணத்துக்கு ஐந்து ஆண்டு கால ஆட்சி முடிய போகுது. அப்போ நான் ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் இந்த என்னோட வாக்கு ஆட்சியை மாத்தும் இல்லைன்னா ஆட்சியை தொடரும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்காங்க. இது டைமிங். ஸோ இந்த டைமிங்ல நான் ஒரு விஷயம் செய்யணும். அப்போ யாருக்கு செய்யணும்? அது டார்கெட்டிங். டார்கெட்டிங்கிறது யாருக்கு செய்யணும் அப்படிங்கிறதோட நிறுத்தாம என்ன யோசிப்பாங்கன்னா, யாரு அதிகமான மன அழுத்தத்துல இருக்காங்க அப்படிங்கறத யோசிப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க பெண்கள் தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு இபி பில் உயர்ந்துச்சுன்னா அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கிறது பெண்கள் தான். கரண்ட் செலவாயிருமே, நான் என்ன செய்யறது, கரண்ட் பில் கட்டணுமே, சம்பளம் பத்தாதே அப்படிங்கிறது. ஒரு டாஸ்மாக் அதிகரிச்சதுன்னா அதிகமான மன அழுத்தம் பெண்களுக்கு தான். பாதுகாப்பு இல்ல, வெளியில போய் வேலை செஞ்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வரணுமா, இல்ல என் குழந்தைகளை வந்து படிக்கிறதுக்கு அமிச்சா அது சரியான முறையில பெண் குழந்தைகள் வருமா அப்படிங்கிற பயம் இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கு அழுத்தம் தான். விலைவாசி உயர்ந்தா பெண்களுக்கு அழுத்த அழுத்தம் தான். ஸோ இந்த அழுத்தத்துல அதிகமா இருக்கிறது பெண்கள் தான். ஸோ டார்கெட் பெண்களை பண்ணணும். எதுக்காக பண்ணணும்? இவ்வளோ பெரிய அழுத்தத்தில் இருக்கிறப்போ சரியான டைமிங்ல ஒரு விஷயம் ட்ரிகர் பண்ணோம்னா உடனே அவங்களுக்கு அடடா நம்மளை யோசிக்கிறதுக்கு இவங்க இருக்காங்களே, நம்மளுக்காக இவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு வரும். அந்த உணர்வு ஞாபகமா இருக்கும். அந்த ஞாபகம் வாக்கா மாறும் அப்படிங்கறதான் ஸ்ட்ராட்டஜி. சோ அது ட்ரிகர். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஐந்து ஆண்டு கால ஆட்சி முடிவடைய போகிறப்போ அதிக மன அழுத்தத்தில் இருக்கிற பெண்களை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடடா நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறப்போ என்ன யோசிச்சு இந்த அரசு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க அப்படிங்கிற நினைவு வாக்கா மாறுங்கிற ஒரு கணக்கு. சோ இதுதான் இவங்க பண்ணிருக்காங்க. கண்டிப்பா ஐயாயிரம் ரூபாய் போடுறதுல சந்தோஷங்க, அதை நான் மறுக்கவே இல்லை. ஏன்னா பெண்களுக்கு ஒரு சும குறையும். ஆனா உண்மையாலுமே இந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டது பெண்களுக்கான நிவாரணம் நாம நினைச்சோம்னா அங்கதான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா உண்மையாலுமே அவங்க பெண்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா என்னென்ன விஷயத்துல பண்ணிருக்கலாம் தெரியுங்களா?
முதலாவதாக சுய உதவிக்குழுல வாங்காத கடனே இல்ல பெண்கள். அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாவாவது வாங்கியிருப்பாங்க. அதுக்கு வார வாரம் வட்டி கட்டி கஷ்டப்பட்டிருக்கிற பெண்களும் இருக்காங்க. ஏன் நீங்க வட்டியை ரத்து பண்ணிருக்கலாமே, அதை பண்ணிருக்கலாம். இரண்டாவது, கரண்ட் பில்ல ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு ரத்து பண்ணிருக்கலாமே. அதே மாதிரி டாஸ்மாக வாரத்துல ஒரு நாள் இனிமேல் செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. கூடவே இந்த மாதம் ஆயிரம் ரூபாயும் கொடுத்திருக்கலாமே. அப்ப காசு வந்த மாதிரி இருந்துச்சு, பாரம் குறைஞ்ச மாதிரியும் இருந்துச்சு. இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையாலுமே இது பெண்களுக்கு நிவாரணம் கொடுக்கிற அரசுன்னு சொல்லலாம். ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த டைமிங்ல ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்து நம்மளோட உணர்வுல அடடா நம்மளுக்கு ஸ்டாலின் சார் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாருங்கிற ஒரு உணர்ச்சியை தூண்டி நம்மளோட நினைவை வாக்கா மாத்தலான்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்காங்க. பெண்களை பெண்களா பார்க்காம பெண்களை டேட்டாவா பார்த்திருக்காங்க, பெண்களை எண்ணா பார்த்திருக்காங்க. அதுதான் என்னோட ப்ராப்ளம். இவங்க T T T timing targeting trigger use பண்ணாங்கன்னா நாமளும் டிடிடி யூஸ் பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணலாம், உண்மையாலுமே இவங்க வந்து எதுக்காக இது செய்யறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், டெஸ்ட் பண்ணலாம். இவங்க செஞ்ச விஷயம் எனக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கா இல்ல இவங்களுக்கு நான் ஓட்டு போறதுக்காக கொடுத்த லஞ்சமா அப்படின்னு சொல்லலாம். மூணாவது டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். இவங்க நினைச்ச மாதிரியே நம்மளுடைய உணர்வை சரியான வாக்கு நாம கொடுக்கணும். என்ன என்ன யூஸ் பண்ண, என்னை ஒரு நம்பரா பார்த்த இந்த அரசு வேணுமா இல்ல உண்மையாலுமே நிவாரணம் கொடுக்கிற மாற்று அரசு வேணுமான்னு நம்ம யோசிக்கலாம். இதுதான் நாம ஸ்டாலின் சாருக்கு கொடுக்கிற ஒரு சரியான பதில்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.